குறைஞ்சபட்சம் 5 வருஷமாக இஸ்லாமை ப்ராக்டிஸ் பண்ணணும், அவர் கொடுக்குறது தான் வக்ஃபா மாறுங்கிறத இந்த புது திருத்தத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த வக்ஃபு கொடுக்கக்கூடியவர் அந்த இடத்தின் உரிமையாளராக இருக்க வேண்டும். The property should be belong to the particular person. அது வந்து எந்த இடம் டிக்ளேர் பண்ணப்படுதோ அந்த இடம் வந்து அவருக்கு உரிமையானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி யூசர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருந்துச்சு. USER இங்கிலீஷில் சொல்லுவாங்கள்ல, பயன்படுத்துபவர் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்தை அல்லது கடை, நீங்கள் வந்து ஒரு பேச்சு சொல்கிறேன், ஒரு எக்ஸ்ட்ரீம் உதாரணம் தான், பட் புரியறதுக்காக. நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு கடையை வாடகை கொடுத்துருக்கீங்க. அதை வந்து 10 வருஷமாக அவர் தான் அந்த இடத்த பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் பயன்படுத்தி கொண்டிருப்பவர் இந்த இடம் எனக்கு வேண்டாம், நான் காலி பண்ணிட்டு போகிறேன், அதனால் இந்த இடத்த நான் வக்ஃபு பண்ணிடுறேன்னு சொல்லி சொன்னார்னு அந்த இடம் வக்ஃபுக்கு சொந்தமாயிரும். இப்படிப்பட்ட ஒரு இன்டர்பிரேஷன் தான் அந்த இடம் கொடுக்குது. என்னது யூசர் அப்படிங்கிற வார்த்தை, அது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பிலாங்ஸ் டு சம்மன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் a property which was used by the user அப்படிங்கிறது சேர்ந்துருக்குது. அப்போ ஒரு பயன்படுத்தி கொண்டிருந்தவரே கொடுத்துட முடியும் அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியுடைய ஓனருக்கும் இதுக்கு ஒரு பெரிய சண்டை வந்துடும். தனிநபர் சண்டை போட்டாவது கோர்ட்டுக்கு போயிடலாம், அது வக்ஃபுக்கு போயிடுச்சுன்னா கோர்ட்டுக்கு போக முடியாது, அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். ஸோ வந்து யூசருங்கிற வார்த்தையை எடுத்துருக்கிறாங்க. ப்ராப்பர்ட்டி ஓனராக இருக்கணும், அவருக்கு வந்து பிலாங் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அது வந்து எவ்வளோ முக்கியமான திருத்தங்கிறத மனசாட்சி உள்ள எல்லாருக்குமே ரொம்ப புரிஞ்சுக்க முடியும்.